வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க, என்னாச்சு? என்ன தான் சொல்றது தம்பி, ரிட்டர்ன் TRIP ஒன்றும் ரெடி ஆகல. இங்கே இருக்கிற TRANSPORT கிட்ட ஒரு TRIP கூட கிடைக்கல. ஐயையோ, நீங்க என்ன சொல்றீங்க? GoodsWay app இல்லையா உங்க ஃபோனில்? அதில் ரெஜிஸ்டர் பண்ணா ஃப்ரெஷ் TRIP, ரிட்டர்ன் TRIP எல்லாமே அதில் கிடைக்கும். நம்ம DRIVERS எல்லாருமே இதில் இருக்காங்க. உங்க ஃபோன் கொடுங்க கொடுங்க. பாருங்க, இதுல pickup services, truck services, bus services எல்லாமே இதுல ரெஜிஸ்டர் பண்ணலாம். இந்தியால எங்கே இருந்தும் கிட்ட இருக்கிற TRANSPORT கிட்ட ஈஸியா காண்டாக்ட் பண்ண முடியும், லோட் எடுக்கவும் முடியும். இதனால டிரான்ஸ்போர்ட்டர்ஸுக்கு நிறைய BUSINESS கான்ட்ராக்டும் கிடைக்கும். இன்னும் முடியல, இதுல ரெஜிஸ்டர் பண்ணிருக்க petrol bunk, tyre care, workshop, dhaba, முப்பதுக்கு மேல சிறப்பு சேவைகள் கேஷ்பேக் கூட கிடைக்கும். பயணத்துல ஏதாச்சும் தடைகள் வந்தா அதுக்கான அலர்ட் நம்ம ஆப்பிலேயே காட்டும். தா பாருங்க, ஆப்பிள் உங்க ஃபர்ஸ்ட் TRIP ரெடியா இருக்கு, அதுவும் நல்ல ரேட்லயே. இது நல்லா இருக்கு தம்பி, ரொம்ப நன்றி. ஒரே நிமிஷம், நீங்க சாப்பிடலைன்னா சாப்பிடுங்க, இது என் வைஃப் பண்ணது. GoodsWay, உங்க பயணத்தில் உங்கள் தோழன்.